காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம்.
Reflecttn Tamil Nadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளை கற்பிப்போம் குறித்து விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளை கற்பிப்போம் குறித்து விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தை இன்று மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் கையெழுத்து போட்டு துவக்கி வைத்தார். பின்னர் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, மாவட்ட திட்ட இயக்குனர் உமா மகேஸ்வரி, மகளிர் திட்ட இயக்குனர் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள், பள்ளி மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எக்காரணம் கொண்டும் கண்டறியவோ கருக்கொலை செய்யவோ முயல மாட்டேன். மூலமாகவோ கட்டாயம் தெரிவிப்பேன். பெண் குழந்தைகளின் பெருமையை போற்றி எதிர்காலத்தில் பெண்குலம் தழைக்கச் செய்வோம் என்றும் உளமாற உறுதியளிக்கின்றேன். Thank you.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் அதிகம். இறுதி வாக்காளர் பட்டியலை கலெக்டர் பாஸ்கர் பாண்டியன் வெளியிட்டார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஆட்சியர் அலுவலகத்தில் இறுதி வாக்காளர் பட்டியலை திருப்பத்தூர் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட கலெக்டர் பாஸ்கர் பாண்டியன் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் பிரமுகர்கள் முன்னிலையில் வெளியிட்டார். இதில் ஆம்பூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் ஆண் வாக்காளர்கள் நான்கு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்று மற்றும் பெண் வாக்காளர்கள் நான்கு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து எட்நூத்தி எட்டு மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் நூற்று முப்பது என மொத்தம் ஒன்பது லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது வாக்காளர்கள் உள்ளனர்.
இதில் பதினைந்தாயிரத்து நானூற்று இருபத்தி ஏழு பெண் வாக்காளர்கள் அதிகமாக உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பொதுமக்களின் பார்வைக்காக அனைத்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்கள், தாலுகா அலுவலகங்கள் மற்றும் வாக்குச்சாவடி மையங்கள் வாக்காளர் பட்டியல் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஓட்டர் ஹெல்ப்லைன் என்ற மொபைல் செயலி வழியாகவும் வாக்காளர்கள் தங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என சரிபார்த்துக் கொள்ளலாம். இதில் அதிமுக, திமுக, பாமக, பிஜேபி, காங்கிரஸ், தேமுதிக, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, வருவாய் கோட்டாட்சியர்கள் பானு, பிரேமலதா, தாசில்தார்கள் சிவபிரகாசம், குமார், நகராட்சி ஆணையர்கள் பழனி, திருநாவுக்கரசு மற்றும் தேர்தல் பிரிவு தாசில்தார் பத்மநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா. வெங்கட்.
நூற்று பத்தொன்பது நபர்களும், அதில் ஆண் வாக்காளர்கள் நான்கு லட்சத்து அறுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தோரு நபர்களும், பெண் வாக்காளர்கள் நான்கு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எட்டு நபர்களும், மூன்றாம் பாலினத்தவர் நூற்று முப்பது நபர்களும் இதில் உள்ளனர். இன்றைய தினம் வெளியிடப்படுகின்ற இப்பட்டியலானது அனைத்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்கள், வருவாய் வட்டாட்சியர் அலுவலகங்கள், நகராட்சி அலுவலகங்கள் மற்றும் அந்தந்த பகுதிகளில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்களுடைய பார்வைக்கு வைக்கப்படும். மேலும் W W W elections dot T N dot G O V dot in என்ற இணையதளம் வாயிலாகவும்.
சார், காங்கிரஸ் சார்பாக திரு திரு பிச்சை அவர்கள்.